வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது RBL Bank. Subsequent குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் டர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்க்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூவ்மெண்ட்டை வந்து மாடரேட்லி புல்லிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 252ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 257ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனில் இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூஷனாகவும் ஒன் இயர் ஃபார்வர்டுக்கு அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து மாடரேட்லி ஹையாக இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி மாடரேட்டாக இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸில் இருக்குது. பிஇ நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இப்போ பிஇ எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்னாலும் கூட நமக்கு இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலும் டிக்ரீஸ் ஆனாலும் கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.28ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோட ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இங்கே ஆனுவலைஸ்டு ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் வந்து ஒரு 5% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் வந்து பார்த்தோம்னா ஆனுவலைஸ்டு 59% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ குவார்டர்லியில் ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டுங்கிறது ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி இவங்க வந்து எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் குவார்டர்லி பார்க்கும்போது கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்தோம்னா கோர் பேங்கிங்ல இருந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 67% ரெவென்யூ கான்ட்ரிபியூஷன் வருது. அதே சமயத்தில் இந்த சைடு வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 80%க்கு மேலே ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன் கோர் பேங்கிங்லேருந்து தான் வருது. அப்போ கோர் பேங்கிங் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இப்போ இவங்க பேங்க் ஸ்டாக்குங்கிறதுனால என்பிஏ எப்படி இருக்குன்னு பார்க்கணும். கிராஸ் என்பிஏ 2.6 இருக்குது, லெஸ் தென் 3ங்கிறதுனால இது நல்ல ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான், ப்ளஸ் பாயிண்ட் தான். அதே மாதிரி என்ஐஎம்மும் பார்க்கும்போது 4.4ன்னு இருக்குது. இது மிச்ச பேங்க்லாம் கம்பேர் பண்ணும்போது 3 அந்த ரேஞ்சில் எடுத்துட்டு இருந்ததை காட்டிலும் இவங்க 4ன்னு இவங்க எடுக்கிறது கொஞ்சம் பெட்டராக தான் இருக்குது. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 5.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் 39% வந்து குறைஞ்சு போச்சு. இப்போ Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி ரூபா கிட்டக்க 40 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 130 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இவங்களுடைய இபிஎஸ் உடைய லெவல் இப்போ கரண்டா 3.5ன்னு இருக்கு. இது போன குவார்டரை கம்பேர் பண்ணும்போது 2.1 கூட. ஆனா இங்க இபிஎஸ் ஓட டிடிஎம் 9.5ன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் கிட்டத்தட்ட 2 ரூபா கம்மி.
இது குறைஞ்சிருக்குங்கிறத பார்க்குறோம். கிட்டத்தட்ட ஒரு 4 குவார்டரா நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது டிக்ரீஸ் ட்ரெண்ட்லேயே இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இனிமேல் அடுத்த குவார்டருக்குலாம் வரும்போது சப்சிக்வெண்ட் குவார்டரில் இவங்க பாசிட்டிவாக டேர்ன் ஆனாங்க, இன்க்ரீஸ்டு ட்ரெண்டு டேர்ன் ஆனாங்கன்னா இது வந்து அப்சைட் மூமெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 13.92% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 3.13% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த ரெண்டு குவார்டரா பார்த்தோம்னா எஃப்ஐஎஸ், டிஐஎஸ், எம்எஃப் ரெண்டு பேருமே அவங்களுடைய ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்கிறத இந்த இடத்துல கவனத்தில். இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 257, fair price 234, current price 260. Fair price current ப்ரைஸோட ratio 1.11ன்னு இருக்கு. யூஸ்வலாக நம்ம ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ 1, 1.5, 2, 2.5ன்னு ரெசிஸ்டன்ஸ் பர்சன்டேஜ் நம்ம அசியூம் பண்ணுவோம் நார்மல் கண்டிஷனில். இப்போ இவன் 1 கடந்து 1.1 வந்து இருக்கிறான். இப்போ சப்சிக்வெண்ட்டாக 1.5 நோக்கி போவானா அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம இந்த இடத்துல என்ன யோசிக்கிறோம்னா இபிஎஸ் உடைய டிடிஎம் ட்ரெண்டு வந்து நமக்கு வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டில் போயிருக்கு. அப்போ இவன் கொஞ்சம் பாசிட்டிவாக ட்ரெண்டுக்கு இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ளே டேர்ன் ஆனான் அப்படின்னு சொன்னால் 1.5 போவான்னு எதிர்பார்க்கலாம். இப்போவே அவன் வந்து ஒன்றுக்கு மேலே அவன் கடந்து போயிருக்கிறதுங்கிறது நமக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் வந்து சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கு அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் டிடிஎம் வந்து 9.5. ஸோ இப்போ அதை ஆவரேஜ் பண்ணும்போது 2.38. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறதும் சரி, Q1ஓடையும் சரி கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட 1 ரூபாய்க்கு மேலே கம்மியாக இருக்குது. அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறது சந்தேகம். ஆனால் ஆல்ரெடி அவன் உடைச்சு மேலே போயிருந்திருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக இவன் மேலே அப்படியே சஸ்டெயின் ஆவானா அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. அதே சமயத்தில் கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறத தவிர்க்க முடியாது, மறுக்க முடியாது. ஸோ இப்போ எப்படி இவங்க ட்ரேடர்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்ப்போம். நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். இபிஎஸோட டிடிஎம் டிக்ரீஸ் ட்ரெண்டில் இருக்குது. அது பாசிட்டிவாக டேர்ன் ஆகும்போது தான் நமக்கு வந்து இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக கிடைக்கும்னு நம்மளுடைய பார்வை. இவங்களுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்டில் நம்ம இங்கே பார்க்கக்கூடியது 3 S3லேருந்து S2 அப்படிங்கிற லெவல் வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். S3 155லேருந்து 169, S3 S2ஓட மிட் பாயிண்ட் 202லேருந்து 219, S2 258லேருந்து 278. ஸோ இப்போ இவன் வந்து மேலே வந்து S2வை உடைப்பானாங்கிறது நமக்கு சந்தேகமாக தான் இருக்குது. அவன் வந்து சப்போஸ் கரெக்ஷன் லீடு எடுத்தான்னா இந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. சப்சிக்வெண்ட்டாக இவனுடைய பிஸ்னஸ் வந்து, அதாவது இவனுடைய இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் நல்லா வந்துச்சு அப்படின்னு சொன்னால் மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் POWER ஆக வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கீழே எவ்வளோ தூரத்துக்கு அவங்க வந்து POWER பெர்ஃபார்மன்சஸ் இருக்கோ அவ்வளோ தூரத்துக்கு இவங்க வந்து கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.